செழித்த என் தமிழே ஒளியே வாழி.
நண்பர்களுக்கு போகி பண்டிகை திருநாள் நல்வாழ்த்துக்கள். போகி பண்டிகை அல்லவா, அதனால் நிறைய பேரும் வீணானவற்றை ஒட்டு மொத்தமாக கொளுத்திருப்பாங்க போல இருக்கிறது. நான் வீடியோ பேசுகின்ற பொழுது 9 மணி. ஆனால் இருந்தாலும் பாருங்க, ஒட்டு மொத்தமாக எங்கள் ஊரே புகை மூட்டமாக இருக்கிறது. அரசாங்கமானது டயர்லாம் கொளுத்தாதீங்கப்பா அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் எனக்கு தெரிஞ்சு எங்கள் ஊர்லாம் சுற்றி பார்த்தேன், யாரும் டயர் கொளுத்தலை. ஆனால் இருந்தாலும் நிறைய பழைய பொருட்கள் இருந்திருக்கும் போல இருக்குது. எல்லாத்தையும் சுத்தம் பண்ணி வெளியெடுத்து போட்டு பறையடித்து போகியை கொண்டாடி இருப்பாங்க போல இருக்குது. எல்லாம் புகை மூட்டமாகத்தான் இருக்கிறது. ஆனால் நாம் இன்றைக்கி என்ன பேச போகிறோன்னு கேட்டிங்கன்னா, மொத்தமாக முழுக்கு போட்ட எதிர்க்கட்சிகள்-தவிடு பொடியான திமுகவினுடைய கணக்குகள், தேர்தலில் நிச்சயம் தோல்வி. என்னப்பா, ஈரோடு இடைத்தேர்தலில் அதிமுகவும் போட்டி போடலை, பாஜகவும் போட்டி போடலை, தேமுதிகவும் போட்டி போடலை, இப்படி பிரதான எதிர்க்கட்சிகள் எதுவுமே போட்டி போடலை. அப்படி இருக்கும்போது திமுக தோற்கும் அப்படின்னு சொல்றியே, அதில் நிச்சயம் தோற்கும் அப்படின்னு சொல்றியே, நியாயமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, எதற்காக எதிர்க்கட்சிகள் இந்த தேர்தலை புறக்கணித்தார்கள் அப்படின்னு நம்ம பார்த்துடணும். அதோட போச்சுன்னா திமுகவுடைய கணக்குகள் எப்படி தவிடு பொடியாச்சு அப்படின்னு பார்க்கணும். இந்த தேர்தலை எதிர்க்கட்சிகள் புறக்கணித்ததுனால நஷ்டம் திமுகவுக்கா, இல்லை அதிமுகவுக்கா, இல்லை எதிர்க்கட்சிகளுக்கா, இல்லை மக்களுக்கா அப்படின்னு நீங்கள் யோசிக்கணும். அதையெல்லாம் தாண்டி தான் திமுகவுக்கு தேர்தலில் எப்படி நிச்சயம் தோல்வி அப்படின்ற விஷயம் உங்களுக்கு புரியும். முதல்ல ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் ஏற்கனவே ஒரு முறை சந்தித்து இருக்கிறது அந்த பகுதி. ஆனால் இடைத்தேர்தலில் வெற்றி பெற்றவர் மீண்டும் இறந்ததுனால அண்ணாமலை சொல்கிற மாதிரி இடைத்தேர்தலுக்கே மீண்டும் ஒரு இடைத்தேர்தல். ஏன்னா சென்ற முறை இடைத்தேர்தலானது அவ்வளவு நேர்மையாக நடந்தது. அதனால தான் எதிர்க்கட்சிகளை பொறுத்த வரைக்கும் ஒட்டுமொத்தமாக புறக்கணித்திருக்கின்றார்கள் இந்த தேர்தலை. அதுலேயும் அண்ணாமலை அவர்கள் வந்து ஒரு கோரிக்கை வைக்கிறாரு திமுக காரங்களுக்கு, நாங்கள்லாம் போட்டி போடலை, இந்த முறையாவது மக்களுக்கு நல்ல கொலுசை கொடுங்க, உடையாத ஹாட் பாக்ஸை கொடுங்க, அதோடு போச்சுன்னா மக்கள் விருப்பப்படுகின்ற நல்ல படத்தை போடுங்க. நீங்கள் என்னென்னு கேட்டீங்கன்னா, நம்முடைய உதயநிதி அண்ணா அவர்கள் நடித்த படத்தை போட்டுறீங்க, அது மக்கள் ரொம்ப வெறுப்படைஞ்சிடுறாங்க. அதனால் இனிமேலாவது வந்து பட்டியலை அடைப்பதை விடுங்க, நாங்களாம் போட்டி போடல. அப்படி பட்டியலை அடைச்சிங்கன்னா நல்ல படத்தை போடுங்க. அப்படி நல்ல படத்தை போட்டிங்கன்னா மக்கள் சந்தோஷமாக இன்னும் 4 பேர் போய் ஓட்டு போடுவோம். அதனால் திமுகவுடைய வாக்கு சதவீதமானது அதிகரிக்கும். நீங்கள் எல்லா பொருளையும் கொடுத்துட்டு, சிக்கன் மட்டன் எல்லாம் கொடுத்துட்டு கடைசியில் உட்கார வச்சு உதயநிதி ஸ்டாலின் அவருடைய அதாவது திரைப்படத்தை போடுறீங்க. அதனால் மக்கள் ஒட்டுமொத்தமாக வெறுப்படைஞ்சிடுறாங்க. அதனால் நல்ல படம் எத்தனையோ இருக்குது, போடுங்க அப்படின்னு சொல்லிவிட்டு ஒட்டுமொத்தமாக கலாய்ச்சிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் சொல்லியிருக்காங்க, எதிர்க்கட்சிகள் தேர்தலை புறக்கணிக்கவில்லை, திமுகவை புறக்கணித்திருக்கின்றார்கள்.
ஏன்னா திமுக போட்டியிடுதுன்னா இடைத்தேர்தலில் அங்கே எந்த அளவுக்கு நேர்மையாக தேர்தல் நடக்கும் அப்படின்றதெல்லாம் விக்கிரவாண்டியும் பார்த்தாச்சு, ஈரோடு கிழக்கையும் பார்த்தாச்சு. அவங்கக்கிட்ட இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த பணத்தையும் அதிகாரத்தையும் மொத்தமாக இடைத்தேர்தலில் பயன்படுத்துகின்றார்கள். எதிர்க்கட்சிகள் போய் வாக்கு கேட்பதற்கு கூட மக்கள் அந்த ஊரில் இல்லைன்னா அப்புறம் ஜனநாயக கடமையை எப்படி தான் ஆற்றுவது? அதனால் இந்த தேர்தலில் பட்டியலை அடைத்து மக்களை துன்புறுத்தக்கூடிய நிகழ்வு வேண்டாம் என்பதனாலையும், இந்த திராவிட மாடல் ஆட்சி என்பது டிசாஸ்டர் மாடலாக மாறிப்போச்சு, இந்த ஜனநாயகத்தை படுகொலை செய்து. அதனால் இந்த ஆட்சியில் எனக்கு தெரிஞ்சு தேர்தலானது நேர்மையாக நடக்காது. அது மட்டும் கிடையாது, பார்வையாளர்களை பொறுத்த வரைக்கும் வெளி மாநிலத்தில் வரப்போகிறது கிடையாது. அதே மாதிரி பாதுகாப்பு படைக்கு கூட நம்முடைய துணை இராணுவ படையும் வரப்போகிறது கிடையாது. இந்த தேர்தல் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கலெக்டர், அப்புறம் மாவட்ட தேர்தல் கண்காணிப்பாளர் இவங்க மூலமாக தான் நடக்க போகுது. இவங்க யார்? திமுக அரசாங்கத்தின் கீழே வேலை பார்க்குறவங்க. ஸோ எதிர்க்கட்சிகள் வந்து பார்த்தீங்கன்னா கோரிக்கை வைக்குது அப்படின்றதுக்காக களத்தில் இறங்கி யாரெல்லாம் தேர்தல் அத்துமீறுகின்றார்களோ அவங்க மீதெல்லாம் நடவடிக்கை எடுத்தாங்கன்னு வச்சுங்களேன், கடைசியில் தேர்தல் முடிந்த பிறகு எந்த அரசாங்கத்தின் கீழே அவங்க வேலை பார்க்கணும்? திமுக அரசாங்கத்தின் கீழே தான் வேலை பார்க்கணும். அதனால் திமுகவுக்கு எதிராக நடவடிக்கை எடுப்பாங்களா? நடவடிக்கை எடுக்க மாட்டாங்க. அது மட்டும் இல்லை, எதிர்க்கட்சிகள் போட்டி போடுதுன்னு சொன்ன உடனே அவங்க இந்நேரம் பணத்தை கொண்டு போய் மக்களுக்கு இறக்கிட்டு இருப்பாங்க. வாக்கை பணம் கொடுத்து வாங்குவதற்கு எதற்காக நம்ம போட்டி போடணும்? ஜனநாயக கடமை ஆற்றவில்லையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பீங்க. ஜனநாயக கடமையா? திமுக ஆட்சியில் ஜனநாயகம் இருக்குதா? யாராவது உறுதிப்படுத்த முடியுமா? பேசுவதற்கு ஜனநாயகம் இருக்கிறதா? போராடுவதற்கு ஜனநாயகம் இருக்கிறதா? கருத்தை தெரிவிப்பதற்கு ஜனநாயகம் இருக்கிறதா? ஊடகம் சுதந்திரமாக திமுகவுடைய தவறுகளையோ அல்லது எதிர்க்கட்சிகளுடைய கோரிக்கையோ பேச முடிகிறதா? மற்ற இடத்தெல்லாம் ஜனநாயகமே கிடையாது. ஆனால் தேர்தலில் போட்டியிடுவது மட்டும்தான் ஜனநாயகமா? அப்புறம் ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் நின்று திமுக வந்து பார்த்தீங்களா எவ்வளோ பெரிய எதிரிகள்லாம் சந்திச்சு மாபெரும் வெற்றியை பெற்று விட்டது. அதனால் அடுத்து வருகின்ற தேர்தலில் திமுக தோக்கடிக்கவே முடியாது. அதிமுக ஒரு பக்கம், பாஜக ஒரு பக்கம், நாம் தமிழர் கட்சி ஒரு பக்கம் என்று சொல்லிவிட்டு எல்லா கட்சிகளும் அதனுடைய பலத்துடன் அதனுடைய கூட்டணியுடன் போட்டி போட்டன. ஆனால் கடைசியில் திமுக எல்லா எதிரிகளையும் வீழ்த்தி மாபெரும் வெற்றி பெற்றது. இதே மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா 2026 சட்டமன்ற தேர்தலும் இருக்க போது எல்லா கட்சிகளும் போட்டியிட்டன, எல்லா கூட்டணியும் போட்டியிட்டன, எல்லாவற்றையும் தோல்வி அடைய செஞ்சு வச்சுன்னா அப்போ திமுகவுடைய பலம் பாத்தியா, மக்கள் செல்வாக்கு பாத்தியா, இந்த 4 ஆண்டு காலத்துல மக்களுக்கு திமுக ஏகப்பட்டவை செஞ்சிருக்குது, மக்கள் அங்கீகாரம் கொடுத்து விட்டார்கள் இந்த தேர்தல் மூலமாக, அடுத்ததும் நாம தான் வெற்றி பெற போறோம் அப்படின்னு பெரிய அலப்பறை பண்ணுவாங்க. அதனால இந்த தேர்தலை புறக்கணிப்பதனால எதிர்க்கட்சிகளுக்கு எந்த விதத்திலும் நஷ்டம் கிடையாது, அலைச்சல் கிடையாது முதல்ல. இரண்டாவது, மக்களை திமுக காரன் துன்புறுத்த மாட்டான், ஏதோ கொடுக்கறத கொடுத்து ஓட்டு வாங்குவான். நாம் தமிழர் கட்சி போட்டியிடுறதுனால அதனுடைய வாக்கு சதவீதம் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நினைப்பீங்க. ஆனால் நாம் தமிழர் கட்சி தான் திமுகவுக்கு பிரதான எதிரியே.
அதனால் நாம் தமிழர் கட்சியானது ஒரு 10,000 வாக்குகளுக்கு மேலே விடக்கூடாதுன்னு சொல்லிவிட்டு நாம் தமிழர் கட்சிக்கு யாரும் ஓட்டு போடாதுன்னு சொல்லிவிட்டு தீவிரமாக பிரச்சாரம் பண்ணுவாங்க. அதில் ஈரோடு தேர்தல் இப்போ தான் பெரியாரை பற்றி தாறுமாறாக நம்முடைய சீமான் அவர்கள் விமர்சனம் பண்ணிட்டு இருக்காரு. ஈரோட்டில் தான் பெரியார் பிறந்தார். ஈரோட்டினுடைய மண்ணின் மைந்தன். பெரியாரை பிடிக்குது பிடிக்கல அதெல்லாம் தனி. ஆனாலும் ஈரோடு மக்கள் தன் தலைவருக்கு எதிராக ஓட்டு போடுவாங்களா? அதனால் சீமானுக்கு கூட பெருசாக வாக்கு கிடைக்க போகிறது கிடையாது. திமுக பொறுத்த வரைக்கும் லட்சக்கணக்கான வாக்கு வித்தியாசத்தில் ஈரோட்டில் ஜெயிக்க போகுது. இது 2026 தேர்தலை பிரதிபலிப்பது போல இருக்காது. எதிர்கட்சிகளே போட்டியிடனா எதிரியே இல்லை என்றால் அப்புறம் களத்தில் போய் திமுக தன்னுடைய பலத்தை எப்படி நிரூபிக்கும்? 2026 தேர்தல் எப்படி இருக்கும் என்று எப்படி கணிக்க முடியும்? இப்போ தேர்தலில் எதிர்கட்சிகள் போட்டிட்டு இருந்தாங்கன்னு வச்சுங்களேன், பாஜக அதிமுக ஆதரவளிக்குதா இல்லையா அந்த விஷயமானது திமுக தெரிஞ்சு போயிருக்கும். அதே மாதிரி தேமுதிகவுடைய வியூகம் என்னவாக இருக்கிறது, அதிமுகவுடைய வியூகம் இடைத்தேர்தலில் என்னவாக இருந்தது, பாஜகவுடைய வியூகம் என்னவாக இருந்தது, அதே மாதிரி திமுக கூட்டணி கட்சிகளுடைய பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருந்தது, எதிர்கட்சிகளுக்கு எதிராக என்னெல்லாம் பிரச்சாரம் பண்ணாங்க, எதிர்கட்சிகளுடைய பிரச்சாரம் எதை நோக்கி இருந்தது, இப்போ திமுக வீழ்த்த வேண்டும் என்றால் அவங்க முன்னெடுக்கக்கூடிய விஷயங்கள் என்னென்ன இருந்தது, விலைவாசி பற்றி பேச போறாங்களா, இல்லை சட்ட ஒழுங்கை பற்றி பேச போறாங்களா, பாலியல் வன்புணர்வு பற்றி பேச போறாங்களா, அதாவது திமுக கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றாம திமுக தேர்தலை சந்திக்குது அதை சொல்ல போறாங்களா, பிரச்சார வியூகம் எப்படி இருக்க போகுது அப்படின்லாம் வந்து பார்த்தீங்கன்னா திமுக இந்த இடைத்தேர்தல் மூலமாக ஒட்டுமொத்தமாக கண்டுகொண்டு இருக்கும். ஆனால் தேர்தலை இப்போ ஒட்டுமொத்தமாக எதிர்கட்சிகள் புறக்கணித்ததுனால 2026 எதிர்கட்சியுடைய தேர்தல் வியூகம் என்னவா இருக்க போகுது என்று சொல்லிட்டு இந்த தேர்தல் மூலமாக கணிக்க முடியாது. ஏமாற்றமாகத்தான் இருக்கும் திமுகவுக்கு. இந்த தேர்தலை வச்சு 2026 கணக்கு போட முடியாது. அதனால முன்னோட்டமாக வந்த தேர்தலை மொத்தமாக தலைமொழி இருக்கக்கூடிய எதிர்கட்சிகளால அடுத்து வர தேர்தலில் திமுகவுக்கு தோல்விதான். எதிரி எந்த ஆயுதத்தை எடுக்க போறான்னு தெரியலன்னு வச்சுங்களேன், நாம அதுக்கேற்ற ஆயுதத்தை எடுக்காம விட்டுருவோம். அதனால இப்போ இடைத்தேர்தலில் எதிர்கட்சிகள் நின்றுந்தாங்கன்னா திமுக எதிராக என்ன ஆயுதம் அப்படின்னு திமுக தெரிஞ்சுக்கிட்டு இருக்கோம். அதே மாதிரி அவங்களும் ஆயுதம் எடுத்துருப்பாங்க. ஆயுதங்கள் ஆயுதம் ரெண்டும் சமமாக இருந்திருக்கும். 2026 தேர்தலில் மோதி இருப்பாங்க. ஆனால் திமுக வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம நினைக்கலாம். ஆனால் எதிர்கட்சிகளை பொறுத்த வரைக்கும் ஒட்டுமொத்தமாக புறக்கணித்தனால திமுகவுக்கு 2026 வியூகம் வகுப்பதற்கு வாய்ப்பே இல்லாமல் போச்சு. நம்ம முதலமைச்சரை பொறுத்த வரைக்கும் பொங்கல் வாழ்த்து தெரிவித்திருக்கின்றார். அப்படி பொங்கல் வாழ்த்து தெரிவிக்கின்ற பொழுது 7வது முறையாக திமுக ஆட்சி தான் அப்படின்னு சொல்றாரு. ஏன்னா எதிர்கட்சிகள் மொத்தமே இடைத்தேர்தலை புறக்கணித்து விட்டதான். இதுவே வந்து பார்த்தீங்கன்னா நம்பிக்கையற்ற தன்மை தான். அண்ணாமலை சொல்றாரு, இன்னைக்கு நாம் எல்லாம் ஒட்டுமொத்தமாக தேர்தலை புறக்கணிச்சிருக்கோம், மக்கள் முட்டாள் கிடையாது, ஏன் எதிர்கட்சிகள் புறக்கணித்திருக்கிறது?
திமுக செய்கின்ற சித்து வேலை என்ன? எதிர்க்கட்சிகள் சுதந்திரமாக செயல்பட விடுகிறதா? இல்லை ஈரோட்டில் திமுகவும் திமுக கூட்டணியும் வெற்றி பெற்று இந்த 4 ஆண்டு காலத்தில் அது என்ன வளர்ச்சியை அடைந்திருக்கிறது? இதோட ஒரு எம்எல்ஏ வந்தார்னு வச்சுங்களேன், அங்கே 3வது எம்எல்ஏ, 3 எம்எல்ஏ வந்து ஈரோடு கிழக்கு தொகுதியை தங்கத்தால் இழைத்து வைத்திருக்கின்றார்களா? என்ன பெரிய வளர்ச்சி அடைஞ்சு போயிடுச்சு? தேர்தல் நேரத்தில் காசு கொடுக்குறோம், அவ்வளோதானே. ரெண்டாவது யாராவது தொகுதியை போய் பார்த்தாங்களா? இல்லை EVKS இளங்கோவனுடைய மகன் திருமகனார் போட்டிட்டாரு, அந்த தொகுதிக்கு என்ன கொண்டாண்டாரு? இல்லை EVKS Elangovan அவர்களே உயிரோடு இருக்க வரைக்கும் என்ன பண்ணாரு? இல்லை இன்னும் 8 மாதத்துக்கு இவர் என்ன பண்ண போறாரு புதுசாக தேர்ந்தெடுக்க போறவர்? அதனால எந்த ஒரு மாற்றமும் இதனால் வரப்போகிறது கிடையாது. இது 2026 தேர்தலையும் பெருசாக எதிரொலிக்காது. திமுக தான் குழம்பி நிற்கும் 2026 தேர்தலை எப்படி எதிர்கொள்றது என்று தெரியாமல். அதனால் எதிர்கட்சிகளை பொறுத்த வரைக்கும் ஒட்டுமொத்தமாக புறக்கணித்தது சூப்பர் விஷயங்க. நிச்சயமாக திமுகவுக்கு பலத்த அடிதான். ஏன்னா நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிறகு களம் எவ்வாறு மாறி இருக்குன்னு சொல்லிட்டு திமுக தெரிந்து கொள்ள ஆசைப்படுகிறது. அதனால எதிர்கட்சிகள் போட்டியிட வேண்டும் என்று தான் நினைச்சாங்க. அதிமுகவுடைய ரெட்டலைக்கு திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு சோதனை வந்தது. அந்த சோதனை தேர்தல் கமிஷன் மூலமாக வந்தது. எடப்பாடியுடன் வந்து இத்தனை நாளும் அரசியல் செஞ்சவங்களே போய் துரோகத்தின் அடிப்படையில் ரெட்டலையை முடக்க பார்த்தாங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் சென்னை உயர்நீதிமன்றத்தில் போட்டு தேர்தல் ஆணையமானது ரெட்டலை தொடர்பாக எந்த முடிவு எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டேவும் வாங்கிட்டார். ரெட்டலையும் எடப்பாடி கிட்ட கிடைச்சது. ஆனால் திமுக நினைச்சது ரெட்டலைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டே வாங்கிட்டாங்க, ரெட்டலை கிடைச்சாச்சு. ஈரோடு கிழக்கில் எடப்பாடி நிச்சயமாக ஆளை நிறுத்துவார். ஏற்கனவே வந்து நின்றார் இல்லையா, ஆற்றல் அசோக்னு நினைக்கிறேன், அவரையே நிற்க வைப்பாங்க. அப்படி இல்லைன்னா வச்சுக்கங்களேன், எப்பவுமே ஈரோடு என்றாலே வந்து தேமுதிக வெயிட்டு. அதனால் சென்டிமெண்ட்டாக நம்முடைய கேப்டன் மகன் இருக்கார் பாருங்க, அவரை நிற்க வைக்கலாம் அப்படின்னு கூட சொன்னாங்க கூட்டணி சார்பில். எப்படியா இருந்தாலும் சரி தேமுதிக அதிமுக ரெண்டும் களமிறங்கும் அப்படின்னு நினைச்சாங்க. ஆனால் எதுவுமே இன்னைக்கு வேலைக்காகல. திமுக ஏமாற்றம் அடைந்திருக்கிறது. இப்போதாவது திமுக திருந்துமா தெரியல. ஆனால் ஊடகத்தில் உக்காந்துக்கிட்டு எந்த மாதிரி பேசிட்டு இருக்காங்க தெரியுமா? இன்னும் கூட திமுகவுக்கு முட்டு கொடுத்துட்டு இருக்காங்க 4 ஆண்டு காலம் ஆன பிறகும் தேர்தல் விமர்சகர்கள் அப்படின்னு சொல்லிவிட்டு. அதில் பேசுகிறவங்களாம் என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, அதிமுக போட்டிட்டு இருக்கணும்பா, 2024க்கு பிறகு அதிமுக வளர்ச்சி அடைஞ்சிருக்கா இல்லையா? இப்போது ரெட்டலை தான் 2024 நின்றது. ஈரோடில் எவ்வளோ வாக்கு வாங்கியிருக்குன்னு சொல்லிவிட்டு அதிமுகவுக்கு நல்லாவே தெரியும். இப்போ போய் அக்னி பரீட்சை செய்ய தேவையில்லை. ஆளுங்கட்சி வெற்றி பெற விட்டுருமா? அதனால் அதிமுக சரியான முடிவு எடுத்திருக்குது. ஆனால் எடப்பாடி பழனிசாமி இந்த இடைத்தேர்தலில் நின்று அவருடைய வாக்கு சதவீதத்தை நிரூபிச்சிருந்தார்னா தான் திமுக கூட்டணியிலிருந்து உடைஞ்சி பல கட்சிகள் அதிமுக பக்கம் வந்திருப்பாங்க.
இடைத்தேர்தலில் அதிமுக வாங்கின வாக்கை விட 2024 வாங்கின வாக்கை விட இப்போ 2025 இடைத்தேர்தலில் அதிமுக அதிகமான வாக்கு வாங்கியிருக்குது. அதிமுகவுடைய செல்வாக்கு குறையல, செல்வாக்கு வளர்ந்து கொண்டு தான் இருக்கிறது. கொங்கு மண்டலம் என்பது அதிமுக கோட்டையாகத்தான் இருக்குது. ஆளுங்கட்சியாக இருப்பதனால கூடுதல் பலத்துடன் கூடுதல் பரிசு பொருட்களுடன் மக்களை கவர்ந்து வெற்றி பெற்றிருக்காங்க. வெற்றியெல்லாம் பெருசாக எடுத்துக்கொள்ள தேவையில்லை. ஆனால் அதிமுக நின்று அதனுடைய வாக்கு சதவீதத்தை உயர்த்திருக்கு பாரு அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் எல்லாம் பாசிட்டிவாக பார்ப்பாங்க. திமுக கூட்டணியில் இருக்கிறவங்க கூட ஏய் அதிமுக போலாடா, அதிமுக மீண்டு எழுந்துச்சுடா அப்படின்னு சொல்லிட்டு வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் இந்த இடைத்தேர்தலில் புறக்கணித்தது ரொம்பவே துரதிருஷ்டம். வெற்றி பெற முடியாது, ஆனால் வாக்கு சதவீதத்தை நிரூபிக்கலாம் இல்லையா அப்படின்னு வந்து அதிமுகவை தேர்தல் வலையில தள்ள பார்க்குறாங்க. ஆனால் இதுவே நின்று அதிமுக தோத்துட்டு இருந்துச்சுன்னு வச்சுங்களேன், என்ன பேசியிருப்பாங்க இங்கே இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த ஊடகவியலாளர்களும்? அதிமுக உடஞ்சிருப்பது தாங்க காரணம். அதிமுக ஒன்றாவணுங்க. நான் இன்றைக்கும் சொல்கிறேன், பன்னீர்செல்வம், சசிகலா, டிடிவி தினகரன், பாஜக கூட்டணி இவங்க இல்லைன்னா அதிமுக வெற்றி பெற முடியாதுங்க அப்படின்னு சொல்லிட்டு வேற விதமாக ஊதி இருப்பாங்க. அதனால் இடைத்தேர்தலை புறக்கணித்ததுனால அப்பா அதிமுக பயந்துடுச்சுப்பா அப்படின்னு ஒரு வார்த்தையோட போயிடுவாங்க. இப்போது பாஜகவும் தேர்தலை புறக்கணித்திருக்குது. இப்போது பாஜக தேர்தலை புறக்கணித்ததுனால ஊடகவியலாளர்கள் என்ன ஊதுறாங்க தெரியுமா? ஏம்பா திராவிட கட்சிகள் வந்து புறக்கணித்து விட்டதுன்னு வச்சுங்களேன், ஆனால் இந்த ரெண்டு கட்சிக்கும் மாற்று சித்தாந்தம் நான் தான் அப்படின்னு சொல்கிற பாஜக அவங்க சித்தாந்தத்தை கொண்டு போய் இந்த தேர்தலில் நிலைநிறுத்தியிருக்கணும். தேசிய சித்தாந்தத்துக்கு எவ்வளோ மக்கள் வாக்களிக்கிறாங்க, அதே மாதிரி அதிமுக வாக்கானது நாம் தமிழர் கட்சிக்கு போதா இல்லை பாஜகவுக்கு போதா அப்படின்னு சொல்லிவிட்டு இந்த தேர்தல் மூலமாக நிரூபிச்சிருக்கலாம். தேசியத்துக்கான ஆதரவையும் நிரூபிச்சிருக்கலாம். அதே மாதிரி அதிமுக வாக்குகள் எங்க போகுது என்பதையும் பார்த்துக்கிட்டு இருக்கலாம். அதனால பாஜக போட்டிட்டு இருக்க வேண்டும் அப்படின்னு புதுசாக ஊதுறாங்க. ஆனால் அதிமுகவே வந்து பார்த்தீங்கன்னா திமுகவை பார்த்து பயந்து விட்டு இந்த தேர்தலை புறக்கணித்திருக்கின்ற போது எதுக்கு பாஜக வீணா போய் போட்டியிட வேண்டும்? ஊடகத்தில் இருக்கிற ஒட்டுமொத்த பேரும் திமுகவுடைய தவறுகளை கேட்க மாட்டாங்க, கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றினான்னு சொல்லிட்டு கேட்க மாட்டாங்க. எதிர்கட்சிகளுடைய ஜனநாயகமே வந்து பார்த்தீங்கன்னா போராட்டம் நடத்துறது தான். ஆளுங்கட்சி மட்டும்தான் அரசியல் பண்ணணுமா? ஏன் எதிர்கட்சிகள்லாம் அரசியல் பண்ணக்கூடாதா? அதனால் ஆளுங்கட்சி எதிர்கட்சி இரண்டும் ஒரு நாணயத்தினுடைய இரு பக்கங்கள். ரெண்டு பேருக்கும் சம வாய்ப்பு தரணும். ஆனால் திமுக தர்றதில்லை அப்படின்னு பேச மாட்டாங்க நடுநிலையாக. ஆனால் எதிர்கட்சிகள் வந்து பார்த்தீங்கன்னா தேர்தலில் போட்டியிட்டு இருக்க வேண்டுமா, ஜனநாயக கடமையை ஆற்றிருக்க வேண்டுமா? ஆனால் தேர்தல் ஆலோசகர்கள், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அரசியல் விமர்சகர்கள் அப்படின்னு சொல்றவங்க இவங்க நடுநிலையாக இருக்க மாட்டாங்க. திமுக நடுநிலையாக நடந்து கொள்ள வேண்டும், அது மக்களுக்கான நம்பிக்கையை திமுக மீது அதிகரிக்கும் அப்படின்லாம் பேச மாட்டாங்க. ஆனால் புறக்கணித்தது என்பது அவங்களுடைய வாய்ப்பை அவங்களே மங்கடித்து கொண்டார்கள், அவங்களுடைய செல்வாக்கை நிரூபிக்க தவறிவிட்டார்கள் அப்படின்னு சங்கு ஊதிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் பல தேர்தலில் பார்த்தாச்சு.
என்னவோ திமுக மட்டும்தான் வீரமிக்க கட்சி, திமுக மட்டும்தான் எந்த தேர்தலும் எதிர்கொள்ளுகின்ற கட்சி அப்படின்னு சொல்ற மாதிரி இங்க ஊடகவியலாளர் வந்து பார்த்தீங்கன்னா திமுகவுக்கு இணையாக எந்த கட்சியும் இன்னைக்கு தமிழகத்தில் இல்லைங்க. இந்த தேர்தல் மூலம் உறுதியாகுதுங்க. அதனால தாங்க திமுகவை கண்டு பயந்து விட்டார்கள், அதனால தான் போட்டி இல்லை அப்படின்னு சங்கு ஊதிக்கிட்டு இருக்கிறாங்க. திமுக ஜெயலலிதா இருக்கிற வரைக்கும் எத்தனை இடைத்தேர்தலை புறக்கணிச்சது. கலைஞரே பொது தேர்தலில் போட்டியிடலை, கலைஞரே பொது தேர்தலையே போட்டியிடலை. அப்படியாப்பட்ட வீரமிக்க கட்சி தான் திமுக. இப்போ எதிர்கட்சிகள் புறக்கணித்து இருக்குதுன்னா திமுக மீது இருக்கக்கூடிய நம்பிக்கை தான். அவங்க என்ன பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு எதிர்கட்சிகள் நல்லாவே தெரியும். ஸோ இன்னைக்கு திமுக என்னென்னவோ கணக்கு போட்டுருந்துச்சு, அந்த கணக்கெல்லாம் தவிடுபொடி ஆயிருக்குது. மொத்தமாக தேர்தலை புறக்கணித்திருப்பது எதிர்கட்சியினுடைய ராஜ தந்திரம். இப்போ பிரச்சாரத்துக்கு போய் என்னத்தை பேசும் திமுக, நாங்கள் பண்ண சாதனையை பாருங்க அப்படின்னு சொன்னால் அங்கே இருக்க மக்கள் காரி துப்ப மாட்டாங்க. அது மட்டும் கிடையாது, சட்டம் ஒழுங்கு நல்லா இருக்குது அப்படின்னு பிரச்சாரம் பண்ணாங்கன்னா காரி துப்ப மாட்டாங்க. எதிர்கட்சிகளே இல்லாத பொழுது எதிர்கட்சிகளை பற்றி என்ன விமர்சனம் வைக்க போறாங்க? எதிர்கட்சிகள்னா ஆளுங்கட்சியா? யோ, நீ தான் ஆளுங்கட்சி, நீ தான் செய்யணும். இன்னும் கூடமா எதிர்கட்சியை குறை சொல்லிக்கிட்டே கிடப்ப, இன்னுமா மத்திய அரசாங்கத்தை காட்டி காட்டி எங்களுக்கு சோறு ஊட்டுவ, நாங்கள் வந்தால் இதை பண்ணிவிடுவோம் அதை பண்ணிவிடுவோம் என்று தான் நீ சொன்னியே கண்டி மத்திய அரசாங்கத்தின் துணையுடன் நாங்கள் இதெல்லாம் பண்ணுவோம்னு சொல்லிட்டு என்றைக்கும் சொல்லலை. அதனால் உனக்கு ஓட்டு போட்டோம், நீ எனக்கு என்ன பண்ண அப்படின்னு சொல்லிட்டு தான் மக்கள் கேள்வி கேட்பாங்க. இப்போ திமுக என்ன பிரச்சாரம் பண்ணுறது அப்படின்னு கூட புரியாமல் தயங்கி நிற்கும். எங்களுடைய சாதனையை சொல்லுவோம் அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன சாதனையை பெருசாக சொல்லிட்டு போகிறாங்க? அதனால் திமுகவுக்கு பிரச்சார யுக்தியும் காலி, 2026 தேர்தலை சந்திக்கக்கூடிய அந்த வியூகமும் காலி, ஒட்டுமொத்தமாக நாசமாக்கி இருக்கிறதுங்க. எதிர்கட்சிகள் எல்லாம் ஒன்று சேர்ந்து இந்த தேர்தலை புறக்கணிப்பதில் எதிர்கட்சிகள் ஒன்று சேர்ந்த மாதிரி 2026 ஒட்டுமொத்த பேரும் கூட்டணி சேர்ந்தாங்கன்னா திமுக ஆட்சி சத்தியமாக வராது, தோல்வி நிச்சயம். என்னங்க நான் சொல்கிறது? நன்றி நண்பர்களே.